என்ன என்ன சொன்னீங்க சொல்லுங்கள். அகத்திய பெருமான்ட்ட நீங்களே சொல்லுங்கள்.
கல்வி தடையாக இருக்குது, ஸ்கூலுக்கு போக முடியல.
ம்.
ஏதோ ஒரு சக்தி அவனை விடாத மாதிரியும் விடுற மாதிரியும் மாற்றி மாற்றி செயல்படுது. நல்ல சக்தியாக கெட்ட அந்த எதிர்மறை ஆற்றலாங்கிறது தெரியல.
ம்.
அதனால ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறான்.
சரி.
கொஞ்சம் கொஞ்சம் வேற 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 ஆளுங்க மாதிரி வேற வேற தெய்வங்கள் மாதிரி பேசுறான்.
முருகப்பெருமான் மாதிரி பேசுதான்,
திடீர்னு அவனுக்கு தெரியல என்னன்னு.
என்னன்னு தெரியல.
ஆமாம், அது எப்படின்னு எங்களுக்கும் தெரியல. அதான் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவனுடைய பிற்கால வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறதையும் ரொம்ப இது பண்ணுறோம்.
ம். சரி சரி. பேர்?
விசாகபாலன், கும்பராசி, சதய நட்சத்திரம்.
ஆ சரி, ரைட். வணங்கி நில்லு. என்ன அகத்திய பெருமான். ஓம் அகத்தீசாய நமக. முருகப்பெருமான் வர்ற மாதிரி வேறு ஆற்றல்கள் வர்ற மாதிரி உள்ளுக்குள்ளே இருந்து இவனையே அறியாமல் சில செயல்கள் செய்தானா, அதான் அது என்ன நிலை, என்ன விஷயங்கள், எதிர்காலத்தில் சரியாக படிக்க முடியல, தூங்க முடியல அப்படிங்கிற நிலைப்பாட்டோட அப்படித்தானே எதிர்கால வாழ்க்கையை பற்றியும் கேட்டு நிற்காங்க.
ஆமாம், நேற்று நல்லா தூங்கிட்டான், இங்கே வந்து நல்லா இருக்கு. எனக்கு ஏதோ ஒரு மாற்றம் இன்னைக்கு ஏற்பட்டது மாதிரி காலைல பூஜை முடிஞ்ச உடனே நிகழ்ந்து காலைல சொன்னாங்க.
ம். இங்கே ஏதோ மாற்றம் நிகழ்ந்து இங்கே நல்லா இருக்குது, நிம்மதியாக இருக்குது கோபூஜை கண்டதுலேருந்து அப்படிங்கிற மாதிரி.
காலைல பூஜை முடிஞ்ச
என்ன நைட்டும் தூக்கம் நல்லா வந்ததா இங்கே?
அப்படின்னு சொன்னாங்க. நல்லா நல்லா தூங்கிட்டாங்க. 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு பூஜைக்கு ரெடி ஆகிட்டா.
ம்.
7, 8, 9 மணியாக இருந்தாலும் எந்திரிக்க முடியாது. தூக்கி எந்திரிக்க வச்சாலும் மறுபடியும் படுத்துட்டான்.
அப்ப இங்கேயே படுத்துக்க வேண்டியதான்.
தூக்கி எந்திரிக்க வச்சாலும் மறுபடியும் படுத்துருவாங்க. இங்க வந்து எந்திரிச்சிட்டான், 3 மணிக்கு எந்திரிச்சிட்டு அவன் குளிச்சுட்டு இருக்காங்க. குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டான்.
அகத்திய பெருமான் இங்கேயே படுத்துக்கிட்ட சொல்லுவார். படுத்துக்கிட்டியா
அருளாற்றலாய் அரங்க ஆறுமுக அரங்கனுடைய அருளாசியோடு நற்சபை கண்டு நற்சபையின் பொற்சபை ஆசானோடு தொடர்பு கொண்டு பல்வேறு பூஜை புனஸ்கார தவ நிகழ்வுகளில் ஒன்றாக கலந்திருந்து இறைசபை ஆசானை அடிபணிவு சரணாகதி நிலையோடு வணங்கி வலம் வரும் சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி அரங்கனவன் சொல்கேட்டு அவன் சொல்கேட்டு வந்த தடம் மாறா நிலைதனில் அவன் பூர்வ ஜென்ம தொடர்பாளனாய் அவனின் தொடர்பாளனாய் வலம் வரும் சித்தன் சொல்கேட்டு வலம் வர அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்கி உம்முடைய அவா என்ன என்று அகத்தியனிடம் உரைக்கவும்.
நீ உன்னோட
நீர் கல்வி கற்பது உம்முடைய அவாவா, இறைபணி உன்னுடைய அவாவாக இருக்கின்றதா என்று அகத்தியனிடம் கூற வேண்டும். அதனையே யாமும் அகத்தியனும் எதிர்பார்த்தோம் உமது திருநாவிலிருந்து. ஆற்றலாய் நல் அகவை நிலையில் ஆற்றல் என்பது உமது தந்தையாரினுடைய அதீத பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு தொடர்பாலும் அவர் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற அடிபணிவு சரணாகதி நிலையோடு வருகின்ற அத்தகைய பிரபஞ்ச ஆற்றலாலும் உமக்குள் இருந்து எழுவது உனக்குள் இருந்து எழுந்து நிற்பது அது எவ்வகையான ஆற்றல் என்ற அடையாளம் உமக்கு தெரிய வேண்டும் அல்லவா?
அவ்வாற்றல் இத்திருக்கோமாதா பூஜை கண்ட பின்பு அதற்கு முன்பாக சபை நாடி வந்த பொழுது அவ்வாற்றல் உள்ளிருந்து எழுந்ததா?
இல்லை, பூஜையில் பார்க்கையில, கோமாதா பூஜை பார்க்கையில அந்த ஆற்றல் உள்ள வரல இல்லை, வந்ததா? ஆ, அதான்.
ஏதாவது உனக்கு மாற்றம் இருந்துச்சா?
இல்லை இல்லை, வரலங்க.
ஏன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் அதன் சூட்சமத்தை. உனக்குள்ளிருந்து உமை திசை திருப்புகின்ற ஆற்றல், உம்முடைய கல்வி நிலையை திசை திருப்புகின்ற ஆற்றல், நீர் வளரும் நிலைதனை திசை திருப்புகின்ற ஆற்றல், அது மாற்று ஆற்றல் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
அது உமது தந்தையாரினுடைய அதீத பிரபஞ்ச ஆற்றல், உள்ளுக்குள் இருக்கும் திருமுருகனுடைய அடிபணிவு சரணாகதி, ஒரு இறை சபை ஆசானோடு அடிபணிவு சரணாகதி, இறை தொண்டாற்றி வருகின்ற அத்தகைய சரணாகதி நிலைக்கு உமக்குள் இருக்கும் ஆற்றலின் நிலை கொள்ளா, அந்நிலை கொள்ளாத மாற்று ஆற்றல்கள் கர்ம வினையாக உம்மிடம் இருந்து வெளிச்செல்கின்ற பொழுது, உம்மிடம் இருந்து வெளிச்செல்கின்ற கர்ம வினை உமது மைந்தனை சாடுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு சாடிய ஆற்றல் நல்நிலை கொண்ட ஆற்றல் போல் அது நடமிடும், உரையாடும். இது போன்ற உண்மை தளமதில் வந்து அமர்கின்ற பொழுது அது இங்கிருந்து ஓட்டம் பிடிக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இருக்கும் இடம் தெரியா தடம் தெரியா நிலைகளில் ஓட்டம் பிடிக்கும் இத்தலமதில் வந்து அமர்கின்ற பொழுது. அவ்வாறு பல்வேறு நிலைப்பாடுகள் இத்தலமதில் நடந்தேறி இருக்கின்றன. சூட்சமமாய் இயல்பு நிலையாகும். மாற்று ஆற்றல் எத்தகைய ஆற்றலும் இச்சபையின் ஆற்றலுக்கு இணை நிற்க இயலாது, துணை நிற்க இயலாது என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி உமது கல்வி நிலை உயர் நிலை பெற்று வளர அகத்தியன் யாம் கலைவாணியின் அருளாற்றல் கொண்ட கரங்களிலிருந்து ஆசிகள் வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
வெளிச்சென்ற ஆற்றல் மாற்று ஆற்றலாக இருந்த பொழுதும் இனி உள்வரும் ஆற்றல் பிரபஞ்ச மகா சபையினுடைய அதி உன்னத ஆதி சிவ சூட்சம நூலினுடைய ஆற்றலாகவே இருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நல்லா
அகத்தீசாய நமக.
நீர் வரும் காலங்களில் உம்முடைய கல்வி நிலைகள் இறுதி பெற்று இறுதி வடிவம் பெற்று ஆற்றலாக பணிபுரிகின்ற பொழுது அப்பணி நிலைகளோடு இணைந்த இகலோக நிலை வலம் வருகின்ற பொழுது ஆதி சிவசூட்சம நூலினை சுமந்து நீர் சபை நாடி வருவாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நல்லா
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாசியின் சூட்சமம் எதற்காகவெனில் இவன் ஆற்றுகின்ற திருப்பணி, சிவப்பணி, நற்கொடைப்பணி, அரும்பணி, குரு பணியாக அவன் ஆற்றுகின்ற பொழுது சபை நாடி வந்து அமர்ந்து சரணாகதி நிலையோடு நிற்கின்ற அந்நிலைக்கு அகத்தியன் வழங்கும் அருள் கொடை என்று யாம் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக.
தாய் தந்தையர்களும் முன்னோர்கள் மூத்தோர்களும் செய்கின்ற பாவங்கள் மட்டும் வந்து சேராது, புண்ணியங்கள் அதீத அளவில் வந்தடையும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதி.
அப்புண்ணியங்கள் எல்லாம் பல் வடிவம் பெற்ற புண்ணியங்களாக வந்தடையும் இகலோகத்தில் இச்சபை நாடி வருவோர்களுக்கு என்று அகத்தியன் உரைத்து அற்புதமான நல்லாசிகள் வழங்கி எந்நிலையும் நல்நிலையாய் அமையும் உமது கல்வி பணி தொடர்க. அத்தகைய அருட்கல்வி பணி தொடங்கும் முன்பாக ஆற்றலாய் அகத்திய நாமம் உச்சரித்து சிவத்திருநீற்று சாம்பலினை தன் நெற்றியில் பூசி ஆற்றல் கொண்டு உம்முடைய அப்பணிக்கு கல்வி பணிக்கு செல்கின்ற பொழுது உம்முடைய சரீரத்தோடு ஒரு அகத்தியன் திருவுருவத்தை வைத்து செல்ல அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்குகின்றோம். அற்புதமாக இறை சபையிலிருந்து பெறும் வேலினையும் உம்மோடு சுமந்து செல்க. உம் சரீரத்தோடு கல்விப்பணி ஆற்றச் செல்கின்ற அத்தகைய உபகரணங்களோடு இணைத்து அவ்வேலினை வைத்து ஆற்றலாய் வலம் வருகின்ற பொழுது எவ்வாற்றலும் நுழைய இயலா பேராற்றல் கொண்ட பெருமகா ஆற்றல் உள்ளிருக்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. பயப்படாத. நல்லா ஆசி வச்சுக்கோ.
காலே சரியாச்சு சார். காலையிலே ஓடிச்சு. எனக்கு கல்வி கிடைச்சிருச்சு, எனக்கு மெமரி பவர் கிடைச்சிருச்சு காலையிலே.
பூர்வமும் அதிசயமும் நடைபெற்று வரும் சபை, அதை உணர்ந்தோர்களுக்கு அற்புதமான ஆசிகள் சென்றடைகின்றது சபையின் மூலமாக என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.